நமக்கு பாட்டே என்ன பாட்டு பாடுது? எக்கால சத்தம் அப்படிதானே இருக்குது. நம்மளாம் எதுக்கு தான் காத்திருக்கிறோம்? எக்கால சத்தத்துக்கு காத்திருக்கிறோம். பொதுவாக நான் கொஞ்சம் விளையாட்டாக சொல்லுவேன், இந்த மூணு சவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற, நான் சொல்கிறது இப்போ செய்தி இல்லை, சும்மா விளையாட்டாக சொல்லுவேன். செய்திக்கு பின்னாடி செய்தியில் வேற விஷயம் இருக்கு. மூணு சவுண்டு ஏன் போடுறாங்க அப்படின்னா, கர்த்தருடைய சவுண்டு கேட்டுட்டு ஃபஸ்ட்டு வரவன் ஒருத்தன் இருக்கான். இந்த கர்த்தர் சவுண்டுக்கு செவி சாய்க்காத ஒருத்தன் இருக்கான். சர்ச்சுக்குள்ள மூணு க்ரௌடு இருக்கும். ஒன்று, கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு ஒரு சவுண்டு இருக்கு. சொன்ன உடனே அவன் சொல்லுங்க கர்த்தாவேன்றுவான். இவங்கெல்லாம் டக்குன்னு டேக் ஆஃப் ஆயிடுவாங்க. இன்னொரு கூட்டம் இருக்கு, இந்த சவுண்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும் நம்மள, சொன்னாலும் ஏறாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லணும். இந்த சவுண்டுக்கு தான் தூதம் வர்றது. ஏய் வந்து தொலை, எல்லாம் போய்கிட்டு இருக்கான் பாரு, போ போ போ, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு க்ரௌடு இருக்கு சர்ச்சில், இவங்க தான் ரொம்ப அதிகமானவங்க. வந்த உடனே ஏதாவது ஒரு செவுரு ஓரமாக போய் சாஞ்சு படுத்தான்னா, கண்ணை மூடினாப்பிலன்னா, முடியும் போது நம்ம ஒரு அலாரம் வச்சுருக்கிறோம்ல, என் ஆத்மாவே தானாக முழிப்பான், அப்படி முழிப்பான். இப்படி ஒரு க்ரௌடு இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே நீதிமான்கள் தான், இவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் தான். சபைக்கு வந்த உடனே அது எப்படி தான் தூக்கம் வரும்னு தெரியாது. அதுவும் செய்தி நேரத்தில் அதுக்குன்னே வச்சுருக்காங்க. அவன் என்னன்னா பக்கத்தில் சொல்லிட்டு படுக்கலை, முடியும் போது என்னை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்கலையே ஒழிய மற்றபடி பயங்கரமாக சில ஆட்கள்லாம் அப்படி தூங்குவான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி பெந்தகோஸ்தே சபைக்குள்ளே தூங்குறாங்க. நம்ம நிமிஷத்துக்கு நாலு அல்லேலூயா போடுறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கடைசி சவுண்டு எக்காலம் காதில் வச்சு ஊதுறது, பூம்னு ஊதி எழுந்திரிச்சு தொலையாயோ எல்லாம் போயிட்டு இருக்கான் பாரு, ஆல்ரெடி நாற்பது செகண்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் இருபது செகண்ட் தான் இருக்குது, ஓடு ஓடு. இந்த ட்ரெயினில் கடைசியாக ஓடி வந்து ஏறுவான் பாருங்க, சில ஆட்கள் ரன்னிங்கில் வந்து ஏறுவான். அந்த மாதிரி ஒரு மூணு க்ரௌடு சபையில் இருக்குது, அதுக்கு தான் இது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே அதுக்கு இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு மகிமையான தேவ திட்டம் இருக்கிறது. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாசிங்க அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறை வாசிங்கள்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் ஆரவாரத்தோடும்
ஏனெனில் கர்த்தர் தாமே, இந்த இந்த சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும். கர்த்தர் ஆரவார சத்தம் போட்டு நீங்க கேட்டிருக்கிறீங்களா எங்கேயாவது? கர்த்தர் ஆரவார சத்தம் இட்டு எங்கேயாவது கேட்டிருக்கிறீங்களா? பைபிள்ல கர்த்தர் நிறைய சவுண்டு போடுவார். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவரோட சவுண்ட் வெரிஃபை ஆகும். டிஃபரன்ஷியல் நீங்க ஒரு ஒரு இடத்துக்கு ஆண்டவரோட சவுண்டு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல பாருங்க, எக்கால சத்தத்தை போல அவருடைய சத்தம் கேட்டது. சில இடத்துல பாருங்க, சமுத்திரத்தின் இரைச்சலை போல அவருடைய சத்தம் கேட்டது அப்படின்னு இருக்கும். சில இடத்துல பாருங்க, ஜன சமுத்திர ஜனத்திரளான சத்தத்தை போல கேட்டது, அநேக ஜனங்களுடைய சத்தத்தை போல அவருடைய சத்தம் இருந்தது அப்படின்னு இருக்கு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா மெல்லிய சத்தம் போல அவர் சத்தம் கேட்டதுன்னு இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் யோவானுக்கு சொல்லும் போது எக்கால சத்தம் போன்ற ஒரு சத்தத்தை நான் கேட்டேன் அப்படிம்பார். எலியா கிட்ட கர்த்தர் பேசும்போது மெல்லிய சத்தம் கேட்டது அப்படின்னு இருக்கு. கர்த்தருடைய சத்தத்தை குறித்து வசனம் சொல்லுது, காதேஸ் வனாந்தரம் அதிர பண்ணத்தக்கதான அவருடைய சத்தம், கேதுரு மரங்களை முறிக்கத்தக்கதான ஒரு சத்தம். இப்படி ஆண்டவர் இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அந்தந்த இடத்துல அந்தந்த மாதிரி ஆண்டவர் பேசுவார். இப்போ நம்ம கூட அப்படித்தான் சில இடத்துல பேசும்போது சவுண்டாக பேசுவோம், வீட்டுக்குள்ளே பேசும்போது கொஞ்சம் அமைதியாக பேசுவோம். அதுவே சில ரகசியம் பேசும்போது அப்படியே மெதுவாக அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி பேசுவோம். இந்த பேசுகிற இடத்துக்கும் சவுண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு, கர்த்தர் ஆரவாரம் இட்டார்னு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. கர்த்தர் ஆரவாரம் இடுகிறார் அப்படின்னு கரெக்டா இந்த இடத்துல பர்டிகுலரா வசனம் சொல்லுது. கர்த்தர் தாமே. ஏன் கர்த்தர் ஆரவாரம் இடுறார்? முதல்ல ஆரவார சத்தம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆரவார சத்தத்தை கேட்டிருக்கிறீங்களா இதுக்கு முன்னாடி? ஆரவார சத்தம் கேட்டது இல்லையா? இந்த ஐபிஎல் மேட்ச் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்லை, நாங்கள் ரொம்ப பரிசுத்தவான்கள், டிவியே பார்த்ததில்ல. டிவி தெரியுமா உங்களுக்கு? சதுரமாக இருக்குமே. ஏன்னா நீங்கள் இப்போ என்னை பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா, டிவியா? நாங்கள் சீனாய் மலையில் ஏறணும்னா கீழே வரத்துக்கு நாற்பது நாள் ஆகுமே அப்படி பார்க்குறீங்க. டிவி பார்த்துருக்கீங்களா? ஐபிஎல் மேட்ச்சு நாங்கள்லாம் முன்னாடி, இப்போல்லாம் ஐபிஎல், அப்போல்லாம் வந்துட்டு டிவியில் போடுவாங்க மேட்ச். இந்த கடைசி ஒரு பால் இருக்கும், ஒரு ஆறு ரன் இல்லை நாலு ரன் அடிக்க வேண்டி இருக்கும். இப்போ போ அந்த பால் போடுறவர் ஓரமாக ஒரு இடத்துல நிற்பார் கையில் வச்சுக்கிட்டு, பேட் பண்ணுறவர் ஒரு பக்கம் நிற்பார். அந்த நிமிஷத்தில் அந்த கிரவுண்டு எப்படி இருக்கும்? அந்த நிமிஷம் அவர் போட போகிறதுக்கு முன்னாடி அந்த நிமிஷம் கிரவுண்ட் எப்படி இருக்கும்? பின் ட்ராப் சைலண்டில் இருக்கும். Pin drop silent. அப்படியே மொத்த க்ரௌடும் ரெண்டு பேரையும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஓடி வர வரையும் பேட்டிங் பண்ணுற வரையும் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அப்படி நின்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அவங்க ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துப்பாங்க. ஏன்னா அவர் வந்து நின்று, ஏன்னா கடைசி பால் வெற்றியா தோல்வியா நிர்ணயிக்க போகிற நேரம், அப்படியே எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஓடி வருவார். அவர் ஓடி வந்து பாலை போட்டு அந்த பேட்ஸ்மேன் அந்த பந்தை அடித்து அதை அந்த சிக்ஸர் கோட்டை தாண்டும் பாருங்க. அப்படி தாண்டும் போது ஒரு சவுண்டு வருது இல்லை, அந்த சவுண்டுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் தான் ஆரவார சத்தம். ரசிகர்கள் ஆரவாரமிட்டனர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நீண்ட அமைதிக்கு பிறகு தாங்கள் எதிர்பார்க்கிற காரியம் நடக்கும் போது தங்களுடைய முழு பலத்தோடு கூட அவர்கள் கத்துறாங்க பார்த்தீங்களா, அதற்கு பேர் தான் என்னது? ஆரவார சத்தம். இங்கே வசனம் சொல்லுது ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறுல, கர்த்தர் தாமே ஆரவார சத்தத்தோடு அப்படின்னு இருக்கு. அப்படின்னா ஏன் கர்த்தர் ஆரவார சத்தம் இடுறாரு அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பதாக இயேசு சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு பிதா அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாரு, உம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்திலே உட்காரும். அப்போ உட்கார்ந்த இயேசு இந்த ரெண்டாயிரம் வருஷமா ஒரு கிரௌடுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார். ரெண்டாயிரம் வருஷமா அவருடைய மனவாட்டி சபைக்காக காத்திருக்கிறார். அவர் ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச ஒரு குரூப்புக்காக கர்த்தர் ரெண்டாயிரம் வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் பிதாவின் வலது பாரசத்துல. ரெண்டாயிரம் வருஷம் இயேசு காத்திருந்த அந்த கூட்டம் புறப்பட்டு அப்படி மேலே வரக்கூடிய அந்த தருணத்தில் தான், அந்த செகண்ட்ல தான் கர்த்தர் ஆரவார சத்தம் இடுகிறார். அவருடைய அர்த்தம் என்ன? என் காத்திருக்குதல் முடிவடைகிறது, நான் சிந்தின ரத்தத்திற்கு பலன் வந்து கொண்டிருக்கிறது, என்னால் மீட்கப்பட்டவர்கள் பரலோகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஆரவார சத்தம் அது. தேவன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து முழு பலத்தோடு கத்துற சவுண்டு தான் ஆரவார சத்தம். உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் ரெண்டாயிரம் வருஷமா காத்துட்டு உட்கார்ந்திருக்கிறார். அப்படி காத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற ஆண்டவருக்கு அந்த நிமிஷம் பிதா ஆயிற்று அப்படின்னு சொன்ன உடனே அப்படி ஒரு கூட்டம் புறப்பட்டு அப்படி வரும் பாருங்க. அந்த நிமிஷத்துல அவர் போடுற சவுண்ட் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பரலோகம் எப்படி பார்க்கும் இயேசுவை வாங்க. பையன் உட்காந்து மேட்ச் பார்த்துட்டே இருப்பான், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு ஃபோர் அடிச்ச உடனே ஓன்னு கத்துவான். அத்தனை பேரும் திரும்பி என்ன செய்வாங்க? அவனையே பார்ப்பான், என்னடாச்சு ஃபோர் அடிச்சுட்டாங்க. அவ்வளவு அமைதியான ஒரு இயேசு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு பரலோகத்தில் ஒரு ஆரவார சவுண்டை போட்ட உடனே டோட்டல் பரலோகம் எப்படி திரும்பி பார்க்கும் பாருங்க. அத்தனை தூதர்களும் நம்ம போடுற சவுண்டை விட இவர் சவுண்டு பெரும் சவுண்டா இருக்குதே, இவர் இவ்வளவு சந்தோஷமா சவுண்டு போடுறாரு, இப்படி உக்காந்துருந்த இயேசு சவுண்டு போடுறாரு, ஏன் சவுண்டு போடுறாருன்னு திரும்பி பார்த்தா அவரால் மீட்கப்பட்ட கூட்டம் ஒண்ணு கீழே இருந்து பறந்து அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும், அப்படியே மறுரூபமாகி வந்துகிட்டே இருக்கும், அவரை போலவே மாறிக்கிட்டு இருக்கும். இதை பார்த்த உடனே அவன் சொல்லுவான், இதுக்கு தான் கர்த்தர் ஆரவார சத்தம் இடுகிறார். நீங்களும் நானும் தான் அந்த க்ரௌடு. உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் கர்த்தர் அந்த சவுண்டு போட போறார். நாம் அந்த க்ரௌடில் இருப்போமா? நாம் அந்த சவுண்டு பாத்திரவான்களாக இருப்போமா? பல நேரங்களில் நமக்கு இந்த மகிமை தெரியறது கிடையாது. பல நேரங்களில் நாம் இதை உணர்றது கிடையாது. பாருங்க, நம்முடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? சபையினுடைய ஸ்பெஷாலிட்டி எப்பவும் சொல்லுவேன் நான், நமக்காக யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு பக்கம் இயேசு வலது பாரசத்தில் உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் பரதீசிக்குள்ள கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள், பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.